அனைவருக்கும் என் முதல் வணக்கம். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வரும் இளைஞர் அமைப்புக்கு அடுத்த வணக்கம். முன்னால் அமைந்திருக்கும் த அமர்ந்திருக்கும் தம்பிகளுக்கு தனி வணக்கம். நீங்கள் சத்தம் போடாமல் இருந்தால் மட்டும்தான் நான் பேச முடியும். அப்போதிருந்து ஜாடை காட்ட நானும் எவ்வளவோ முயற்சி செய்தேன். என்னை தவிர எல்லாரையும் பார்த்தார்கள். கொஞ்சம் சரியா? நான் இந்த ஊருக்கு வந்து நுழைகிற வரைக்கும் ஒரு தொல்லியலாளராகத்தான் வந்தேன். மருதீஸ்வரர் கோயில் பற்றி பேச வேண்டும், கணியூரின் கல்வெட்டுக்கள் பற்றி பேச வேண்டும், அருள் செல்வன் சொன்னது போல சதுர்வேதி மங்கலம் பற்றி பேச வேண்டும், வரலாற்று சிறப்பு பற்றி பேச வேண்டும், வரலாற்று காலத்துக்கு முந்தைய தொல்லியல் காலத்தை பற்றி பேச வேண்டும், இங்கு கல் மரம் கல்லான பாசில் என்று சொல்லப்படுகிற கல் மரங்களை பற்றி பேச வேண்டும். இதையெல்லாம் நினைத்து கொண்டு பரீட்சை எழுதுவதற்கு படித்து முடித்துவிட்டு உள்ளே நுழைவோம் அல்லவா? அப்படி வந்து உங்கள் ஊரில் இறங்கினோம். இறங்கியதும் நீங்கள் ஆரம்பித்த அந்த வரவேற்பு எனக்கு தொல்லியலும் மறந்து போயிற்று, எல்லாவும் மறந்து போயிற்று. அந்த நம் இயக்குனர் சொன்னது போல மிரட்டல் அடி மிரட்ட நம்முடைய இளைஞர்களெல்லாம் ஆட்டமும் கூத்துமாய் வரும் பொழுது நான் என்னுடைய தோழி மகேஸ்வரி அவர்களிடம் சொன்னேன், விருந்தினராய் வராமல் இருந்திருந்தால் நாமும் கலந்து கொண்டிருந்திருக்கலாமே என்று. அத்தகைய அருமையான வரவேற்பினை கொடுத்தீர்கள். இப்போது ஏற்கனவே கார்த்தி அவர்கள் சொன்னது போல முதலில் அவர்கள் திட்டமிடும் பொழுது நாங்கள் எல்லாம் இந்த பேச்சாளர் பட்டியலில் இல்லை. இயக்குனர் சரவணன் அவர்கள் வரவில்லை, இயக்குனர் ஜீவானந்தம் அவர்கள் வரவில்லை. அருள் செல்வன் அவர்கள் நடத்துகின்ற வரலாற்று ஆய்வு நடுவத்திலே ஒரு அங்கத்தினர் என்கிற முறையிலே நீங்கள் வந்து நம் தொல்லியல் பற்றி மக்களுக்கு செய்திகளை கூறுங்கள் என்று அழைத்து வந்தார். இப்போது ஒரு சின்ன கதையை சொல்ல விரும்புகிறேன். என்னை போல ஒரு பேச்சாளர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது முன் வரிசையிலே ஒருவர் ஒரு துப்பாக்கியோடு அலைந்து கொண்டிருந்தார். மேடையை பார்ப்பதும் துப்பாக்கியை சரி செய்வதும் வெடிக்குமா என்று பார்ப்பதுமாக இங்கும் அங்கும் போய் கொண்டிருந்தார். வடிவேலு படத்திலே பார்ப்போமே, வடிவேலு முன் வரிசையில் அமர்ந்து இப்படி இப்படி சொன்னவுடன் பாடகர் பயந்து போய் வந்து விடுவார். அந்த மாதிரி துப்பாக்கியை பார்த்து கொண்டே இருந்தார் பேச்சாளர். மெதுவாக ஒரு ஆளை விட்டு அவரை அழைத்து கூப்பிட்டு, ஐயா, நான் பேசுவதில் பிழை இருந்தால் மன்னித்து விடுங்கள், அதற்காக சுடுவதெல்லாம் ஒரு தவறு, உயிர் போய்விடும் அல்லவா என்றார். அவர் சொன்னார், ஐயா நீங்கள் பேசுங்கள், இன்னும் ஒரு மணி நேரம் வேண்டும் என்றாலும் பேசுங்கள், இந்த துப்பாக்கி உங்களுக்கு அல்ல, உங்களை இந்த விழாவுக்கு அழைத்து வந்தார் பாருங்கள், அவரை சுடத்தான் வைத்திருக்கிறேன் என்றார். அப்படி கார்த்தி சார் எங்களை அழைத்து வரவில்லை, அருள் செல்வன் தான் அழைத்து வந்தார். எதுவா இருந்தாலும் அவரோடு வைத்துக் கொள்ளுங்கள். நான் இப்பொழுது தொல்லியல் பற்றி பேசுவதை விட இந்த விழா நாயகனாக அமை அமர்ந்திருக்கும் குரங்குப்படல் இந்த டைரக்டரை பற்றி தான் பேச விரும்புகிறேன். எத்தனையோ சினிமாக்கள் பார்த்தோம். மிக சமீபத்திலே குரங்கு பெடல் என்ற ஒரு சினிமா வந்தது. நீங்கள் எல்லோரும் சைக்கிள் ஓட்டி இருப்பீர்கள். கால் எட்டாமல் உங்களுக்கெல்லாம் இப்போது அந்த பார் வராத சைக்கிள் வந்து விட்டது. அதனால் ஈஸியாக ஓட்டுகிறீர்கள். எங்கள் காலத்தில் எல்லாம் கால் ஏறி இந்த பக்கம் போட முடியாமல் காலை அந்த ஒரு நடுவில் வருகிற பாருக்கு நடுவில் விட்டு தான் சைக்கிள் ஓட்டுவார்கள். அதுக்கு பெயர் குரங்கு பெடல். இத்தனை வருடங்கள் கழித்து எங்களுடைய இளம் வயதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு படம் எடுத்திருந்தார் அவர். முழுக்க சிறுவர்களை மையப்படுத்தி எடுத்த படம் இது. இப்போது வருகிற படங்களிலெல்லாம் மிகவும் வித்தியாசமான படம். நாங்கள் நினைத்தோம் எங்கள் வயதிலே ஒரு வயதானவர் தான் இந்த படத்தை எடுத்திருப்பார் என்று. அவரை அழைத்து நாம் பாராட்ட வேண்டும் என்று அருள் செல்விடம் சொல்லி உடுமலைக்கு அழைத்து வந்து பார்த்தால் மிகவும் இளைஞர். அவர் உங்களுக்காக படம் எடுத்திருக்கிறார். உங்களை போன்ற சிறுவர்கள் மனதில் என்னென்னவெல்லாம் நினைக்கிறீர்கள். அவன் ஐம்பது பைசா கிடைக்காமல் ஒரு சிறுவன் எங்கெல்லாம் அலைகிறான், என்னவெல்லாம் கஷ்டப்படுகிறான் என்று கடந்த காலத்தை கண்முன் கொண்டு வந்து நிறுத்திய அவர் இன்னும் நல்ல பல படங்களை எடுப்பதற்கு நீங்கள் நல்ல பலத்த கரகோஷம் கொடுத்து அவரை பாராட்ட வேண்டும். மரம் மாசிலாமணி சார் பேசினார். மரம் நடுவது எவ்வளவு இன்றியமையாதது. நாம் விடுகிற நச்சுக்காற்றை எடுத்துக்கொண்டு நமக்கு உயிர் மூச்சான பிராணவாயுவை கொடுப்பது மரங்கள். மரங்களின் அருமை நமக்கு தெரிவதில்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? அசோகர் சாலை ஓரங்களில் மரம் நட்டார், அதனால் அரசாங்கம் தான் மரம் நட வேண்டும், நம்முடைய வேலை அல்ல என்று நினைக்கிறோம். ஆனால் பெரும்பாலான அரசாங்க பணிகள் எப்படி நடக்கின்றன? ஒருவர் காரில் போய் கொண்டிருந்தார். சாலை ஓரத்திலே ஒருவர் ஒரு மூன்றடி பள்ளம் தோண்டி கொண்டிருந்தார். அப் மூன்றடி விட்டு இன்னொரு பள்ளம் தோண்ட போய்விட்டார். வரலாற்றை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை தான். பெரியோர்களுக்கு பெற்றோர்களுக்கும் இந்த கடமை இருக்கு. பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு வந்து எல்லாரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய படிப்பு படிக்கணும், அப்படி போகணும்னு நினைக்காதீங்க. வரலாறு படிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ என் கூட படித்தவங்க அவங்க வந்து இன்ஜினியர் படிக்க போனப்போ நாங்கள் கல்லூரியில் வரலாறு படிக்க போயிட்டோம். வரலாறு படித்ததுனால தான் நாங்கள் நம்ம தலைநகரான டெல்லியிலேயே போய் வேலை செய்ய முடிஞ்சது, அமெரிக்கா இங்கிலாந்துன்னு போக முடிஞ்சது. அப்போ வரலாற்றை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது எப்படி தெரியுமா? ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தன் வந்து பெரிய படிப்பை படித்து கோல்டு மெடல் எல்லாம் வாங்கிட்டு அவன் வந்து ஒரு கம்பெனியில் பெரிய வேலையில் இருக்கான். அந்த கம்பெனிக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரர் வராரு. எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த வெளிநாட்டுக்காரரு மனசு சந்தோஷப்பட்டா தான் இந்த கம்பெனியில ஒப்பந்தம் போடுவாரு, அப்ப அவர் யாரு வந்து அவருக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காமிக்கிறது ஊரேன்னு. அப்ப எல்லாம் என்ன சொன்னாங்க, ரொம்ப படிச்சவர், பத்து டிகிரி வாங்கினவர், இன்ஜினியரிங்ல கோல்டு மெடல் வாங்கினவர், இவர் அனுப்புங்க நாங்க. அவரு கூட்டிட்டு போனார். உங்க ஊர்னு வச்சுக்கோங்க.
இந்த கனியூர்ல இருக்கிற இந்த பக்கம் இருக்கிற கோயில் ஈஸ்வரன் கோயில், கடத்தூர் பக்கம் இருக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு போனாங்க. மருதீஸ்வரர் கோயில் பார்க்குறாரு. பா எவ்வளோ அழகான கோயில். இங்கிலீஷ்காரனுக்கு ஆச்சரியம், அவன் ஊரில் அப்படி கோயில் எல்லாம் கிடையாது, நம்ம ஊரில் தான் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கலை சின்னங்கள் இருக்குது. அப்படி ஆச்சரியப்பட்டு வியந்து போய் வாவ் பியூட்டிஃபுல் அப்படின்னு who built திஸ்ன்னு கேட்டான். யாரு கட்டினது இதன்னு. நம்மால் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், எம்பிஏ படிச்சிருக்கிறான், என்னென்னவோ படிச்சிருக்கிறான், வரலாறு படிக்கல. இது யாரு கட்டினாங்கன்னு தெரியாது. என்ன சொல்லுவான்? டோனோ சார்னு சொல்லணும். ஸ்டைலா டோனோ சார் அப்படின்ட்டான். அவன் என்ன நினச்சிட்டான், டொன்னோ சாருங்கிறவர் தான் கட்டினார் போட்டிருக்கு, இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினச்சிட்டான். அடுத்து போகும்போது காரத்தோடு ஈஸ்வரன் கோயில் பார்க்குறாரு. வாவ் பியூட்டிஃபுல், எவ்வளவு கல்வெட்டு இருக்கு, என்ன இதை யாருடா கட்டினான்னு கேட்குறான். Who built this? இவன் அதை சேம் ஆன்சர் சொல்கிறான், டொன்னோ சார். ஓ ஐ சீன்ட்டான். இப்போ ஒரு பத்து இடங்களை பார்த்து கேட்கவும் இவன் அப்படியே சமாளித்து மழுப்பி அப்பாடா எப்படியே தப்பிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு, கொண்டு போய் விட்டுட்டா கம்பெனியில் அக்ரிமெண்ட் போட்டுருவாருன்னு நினச்சான். அவனோட கெட்ட நேரம் அந்த ஊரில் ஒரு சாவு ஊர்வலம் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாம் டம் டம்னு அடிச்சுட்டு ஆடிட்டு வந்தாங்க. என்னாச்சு இது என்னன்னு கேட்டான். சார் இது வந்து இறந்தவங்களோட ஊர்வலம் சார். Who died, யார் செத்து போயிட்டான்னு கேட்டான். இவ்வளோ பேர் ஆடிட்டு போகிறாங்களேன்னு. இவனுக்கு தெரியாது யார் செத்து போயிட்டாங்கன்னு. டோனோ சார்னா, ஓ இத்தனை கட்டணங்களை கட்டின don't know sir செத்து போயிட்டாரா, நான் அவருக்கு மரியாதை செய்கிறேன்னு உட்காந்து மண்டி போட்டான். அப்போ தெரிஞ்சது இவனுக்கு, நம்ம இன்ஜினியரிங் படித்தாலும் எம்பிஏ படித்தாலும் எத்தனை பட்டங்கள் வாங்கினாலும் நம்ம ஊரோட வரலாறு தெரியலன்னா நம்ம கை நாட்டுடான்னு புரிஞ்சுக்கிட்டான். உங்க ஊரை சுத்தி என்ன இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லணும் இந்த ஊரோட இது என்ன. அர்ஜுனேஸ்வரர் கோயில்னு சொல்றாங்களே, அர்ஜுனேஸ்வராங்கிறது சமஸ்கிருதம். கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா அவர் பேரு மருதீஸ்வர், மருதவன பெருமாள். அப்ப மருத மரத்தோட பாட்னிக்கல் நேம், தாவரவியல் பெயர் அர்ஜுனா. அதை வச்சு அந்த உள்ள இருக்க சாமி மருத மரத்தோட கல்லாலான மருத மரத்தை தான் சாமியா நம்ம வணங்குறோம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முந்தையதை. அதை சமஸ்கிருதப்படுத்துனதுனால அவர் அர்ஜுனேஸ்வரர் ஆயிட்டாரு, நம்ம மருதீசர் காணாம போயிட்டார். இப்ப அவர் சொன்னார் இல்லையா, தமிழ்ல யாருமே பேர் வைக்கிறது இல்லைன்னு. எங்களோட அனுபவத்துல சொல்றேன், மகிஷாசுர மர்தினின்னு ஒரு சாமி இருக்கு. எருமை ஈஸ்வரனா இருந்த எருமையா இருந்தவனை அசுரனை வதம் செய்தது நம்ம துர்க்கை. நீங்க நிறைய சாமி பார்த்துருப்பீங்க, காலுக்கு கீழே தலையில எருமை தலையை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கோம். மகிஷன்கிற ஒரு அசுரனை வதம் பண்ணினது மகிஷாசுர மர்த்தினி. பேர் வச்சிருக்காங்க. அன்னைக்கு ஒரு பேங்க்ல போகும்போது பேர் எழுதுறாங்க மகிஷா, பொண்ணுக்கு பேர் வச்சிருக்காங்க. எருமைன்னு அர்த்தம். பெருமையா மகிஷான்னு வச்சுட்டு எருமை எருமைன்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக மகிஷா மகிஷான்னு கூப்பிடுறோம். அப்படி பொருள் தெரியாம பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கோயில் கல்வெட்டுகளில் போய் பாருங்க, எத்த மலரினும் மெல்லாள், மலரினும் மெல்லியலாள், எத்தனை தமிழ் பேர் சாமிக்கு வச்சிருக்கிறாங்க. நீங்க சாமி இதை பார்க்கறத விட அந்த தமிழை படிங்க. தமிழ்ல என்னென்ன இருக்கு, நற்சொற்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி படியுங்க. நம்மளை சுற்றி என்ன வரலாறு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் என்னை வந்து தொல்லியல் கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்க என்னன்னா அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா தொல்லியல் கருத்துக்களை நீங்கள் நம்முடைய கொங்கு நாட்டின், குறிப்பாக கணியூரை சுற்றி இருக்கிற கல்லாபுரம் தொடங்கி காரத்தொழு வரைக்கும் இருக்கின்ற ஆங்கிலேயர்களால் கே வில்லேஜஸ் என்று அழைக்கப்பட்ட அந்த கரைவழி நாட்டு நாகரிகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் படிக்க வேண்டும். எப்படி சினிமா தயாரிப்பாளர்கள் எல்லாம் தயவு செய்து திருட்டு விசிடியில் பார்க்காதீர்கள், தியேட்டருக்கு போய் படம் பாருங்கள் என்று சொல்கிற மாதிரி நீங்கள் நாங்கள் சொன்ன தகவல்களை மட்டும் வைத்துக்கொண்டு உங்களுக்குள் பேச வேண்டாம். அந்த புத்தகத்தில் முழுமையான வரலாறு இருக்கிறது. உங்கள் பள்ளிகளில் நூலகம் இருந்தால் சொல்லுங்கள், நூலகத்திற்கு நாங்கள் ஐம்பது சதவீதம் விலை குறைச்சலாக புத்தகம் தர தயாராக இருக்கிறோம். இது அருள் செல்வன் சாரை கேட்காமலேயே நான் சொல்லிவிட்டேன். அவர் கொடுக்கவில்லை என்றாலும் உங்கள் பள்ளி நூலகங்களுக்கு நாங்கள் அனுப்பி தருகிறோம். அவருடைய ஆர்வம் எல்லாம் குழந்தைகளுக்கு வரலாறு தெரிய வேண்டும். வரலாறு, நம்முடைய வரலாறு தெரியாமல் நம்மை சுற்றியுள்ள நம்முடைய பெருமை தெரியவில்லை. ரொம்ப நாளாக நாங்கள் எல்லாம் கல்லூரியில் படிக்கிற வரைக்கும் சமஸ்கிருதம் முதன்மையாக இருந்தது. பழைய கல்வெட்டுக்களை பிராமி கல்வெட்டுகள் என்று சொன்னார்கள். முதன் முதலாக மாங்குளம் என்று மதுரை அருகே இருக்கிற ஊர்களிலே ஊரிலே தமிழிலே ஒரு கல்வெட்டு கிடைத்ததும் அதற்கு என்ன பெயர் வைத்தார்கள் தெரியுமா? தமிழ் பிராமி. அது எப்படி தமிழ் பிராமி ஆகும், தமிழ் சமஸ்கிருதமாகும்? நாங்கள் எல்லாம் போராடி, நம்மை போன்ற மற்றவர்களெல்லாம் போராடி தமிழி என்று அதற்கு பெயர் வந்தது. பழைய கல்வெட்டுக்கள் நம்மிடத்தில் இருக்கின்றன, குகைகளில் ஓவியங்கள் இருக்கின்றன. நம்முடைய அந்த புத்தகத்தில் படித்தீர்கள் என்றால் தெரியும். வருகிற பதினெட்டாம் தேதி பொங்கல் விழா உடுமலையில் நடக்கிறது. அதில் ஒரு கையேடு புத்தகம் கொடுக்கிறார்கள், நம் கொங்கு தேசத்தில் உள்ள முக்கிய சரித்திர சின்னங்கள் என்னென்னவென்று. அதை வாங்கி படியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நான் உங்களுக்கு கொடுப்பது ஓரளவு, நீங்களாக தெரிந்து கொள்வதற்கு பெற்றோர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன கதை. ஐ நமக்கு வந்து பழங்கள் தெரியும் உங்களுக்கு. முக்கனிகள் என்னவென்று தெரியுமா? முக்கனிகள் என்ன? மா, பலா, வாழை. இது முக்கனிகள். உங்களுக்கு வந்து சென்னை பக்கங்களில் வந்தீர்கள் என்றால் தமிழ் வித்தியாசமாக இருக்கும். ஒரு நாள் வந்து ஆய்வு செய்வதற்கு ஒரு அதிகாரி வந்தார். குழந்தைகள் இடத்துல, குழந்தைகளே முக்கனிகள் யாவை? நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு எல்லாரும் கையை தூக்குனான். இப்போ இவன் சொன்ன மாதிரி மா, பலா, வாழை தெரியும் சொல்லுன்னு சொன்னான். அவன் என்ன சொன்னான்? மாம்பழம், பலாப்பழம் வாழைப்பழம் அப்படின்னா அவர் ஷாக் ஆயிட்டாரு. இது என்னடா தமிழ் இதுன்னு டீச்சர் கூப்பிட்டு, டீச்சர் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு? சார் கரெக்டாக தான் சொல்லி கொடுத்துருக்குறேன், எல்லா பதிலும் உங்களுக்கு தெரியும் சார். முக்கணிகள் யாவைன்னு கேட்டால் வாழைப்பழம் பயா பழம் மாம்பழம்ன்றானேன்னு கேட்டால் அதெல்லாம் அவங்க பயக்க வயக்கம் சார், நாங்கள் டீச்சருக்கே வரலடானா இல்லையா? அதனால ஆசிரியர்களும் அந்த புத்தகத்தை படிக்கணும், மாணவர்கள் படிக்கணும், படிக்காத பெற்றோருக்கு நீங்க படிச்சு காட்டணும். இதையெல்லாம் சொன்னீங்கன்னா தான் நம்ம பேசுற அந்த பெருமை தமிழன் என்று சொல்லடான்னு சொன்னோம் இல்லையா, அந்த தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு நம்ம தமிழோட பெருமை உங்களுக்கு தெரியணும். கல்வெட்டுக்கள்ல தமிழ் இருக்கு, ஓவியத்துல சிறந்திருந்திருக்கிறோம், நம்ம நாகரிகத்துல சிறந்திருந்திருக்கிறோம். ஒண்ணு இல்லை, நாங்க ஆய்வு செய்ய போகும்போது பார்க்கிறோம், கல்லறைகள், இறந்து போனவர்களை புதைப்பதற்கான கல்லறைகள். இப்பெல்லாம் மின்மயானத்துக்கு போயிடுறோம். இல்லைன்னா ஒரு தடவை புதைச்ச இடத்துல ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா அடையாளம் தெரியாம அந்த இடத்துலயே தோண்டி புதைச்சிடுறாங்க. அவங்க கல்லறைகளை முன்னோர்களை எவ்வளவு மதிச்சிருக்காங்கன்னா, ரெண்டு ரூம் கட்டியிருக்கிறாங்க பலகைக்கல் வச்சு. ஒரு ரூம்ல வந்து ஒரு துளை இட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு சாமி கும்பிடும்போது அவங்களுக்கு பிடிச்சது எல்லாம் அந்த துளை வழியா உள்ள போட்டு அவங்கள அது சாப்பிடுவாங்கன்னு சொல்லி முன்னோர்களை மதிச்சு அதுல கலைத்திறனா அழகழகா அறைகள் கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு உடுமலைப்பேட்டை அருகே கொங்கல் நகரத்துல தமிழ்நாடு அரசு அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அகழ்வாராய்ச்சியில இந்த மாதிரியான புதைகுழிகள், இப்ப இறந்தவர்களை புதைத்த இடங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணு இல்லை, நம்ம வந்து எல்லா இடத்துலையும் இப்போ இன்னைக்கு கீழடியை பத்தி எல்லாரும் பெருமையா பேசுறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழடி வந்து தமிழர் நாகரிகத்தை வந்து பறைசாற்றுது, கட்டடக்கலை சொல்லுதுன்னு. நம்ம ஊர் பக்கம் இருக்க பொருந்தல் அகழ்வாராய்ச்சி நடந்தது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? கொடுமணல் ஈரோடு பக்கம் இருக்கிற இடத்துல அகழ்வாராய்ச்சி நடந்தது தெரியுமா? இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நாங்க அடுத்த முறை இந்த இளைஞர் அமைப்பு சார்பா ஒரு கண்காட்சி நடத்துறோம். நம்ம கொங்கு மண்டலத்துல எத்தகைய வரலாற்று சின்னங்கள் இருக்கின்றனங்கிறத பெரியோர்கள் இருந்து மாணவர்கள் இருந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுவோம். ஆனா நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். திருவள்ளுவர் தினம் அவர் சொன்ன ஒரு குறளை ஃபாலோ பண்ண போதும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஃபாலோ பண்ண மாதிரி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிரும் சமம். க படை படைப்புல அத்தனை பேரும் சமம். என்ன தொழில் செய்தாலும் சமம்.